அனைத்து கனடாவாழ் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். அம்பிகை அம்மாவின் உணவு தவிப்பு போராட்டத்தை ஒட்டி உலகளாவிய ரீதியில் பல போராட்டங்கள் நடைபெற்று வருகின்றன. அந்த வகையில் இன்று கனடாவில் நீண்ட நெடிய பயணமாக பெரி நகரிலிருந்து சிட்டி ஹால், பெரி சிட்டி ஹாலிலிருந்து 70 கோர்லி ஸ்ட்ரீட்டில் அமைந்துள்ளது. அங்கிருந்து ஒன்டாரியோ பாராளுமன்றம் வரை எங்களது நீண்ட நெடும் பயணம் நடைபெற உள்ளது. அந்த பயணத்தில் அம்பிகை அம்மாவின் கோரிக்கையை வலு சேர்க்கின்ற வகையில் எங்களது நடைபயணம் அமைய உள்ளது. அதில் வலு சேர்ப்பதற்காக மக்களாகிய நீங்கள் அனைவரும் பெருந்திரளாக வந்து அந்த அம்மா 15 நாட்களாக தொடர் போராட்டத்தில் ஈடுபட்டு உணவு தவிப்பு போராடி இன்று அவர்களது உயிருக்கு ஆபத்தான நிலையில் அவர்கள் சென்று கொண்டிருக்கிறார்கள். அவர்களுடைய உயிரை காக்க வேண்டிய கடமை அனைத்து தமிழ் மக்களுக்கும் உரியது. அவர்கள் எங்களுக்காகத்தான் அவர்கள் அந்த தனது உயிரை தியாகம் செய்து கொண்டு இருக்கிறார். இப்ப அதுக்கு நாங்கள் தமிழராகிய நாங்கள் என்ன கடன் செய்ய போகிறோம் என்று தெரியவில்லை. ஆனால் இது குறைஞ்சபட்சமாவது நாங்கள் அவர்களுக்கான அந்த கோரிக்கையை இந்த உலகளாவிய நாடுகளில் செவியில் கொண்டு சேர்த்து அதில் ஏதேனும் ஒரு கோரிக்கை எங்களுக்காக நிறைவேற்றப்படுமாயின் அந்த அம்மாவின் உயிர் காக்கப்படும். இல்லையேல் அவ ஏற்கனவே அவளுடைய உயிர் வந்து இன்னும் கடும் சிக்கலான நிலைக்கு போய் கொண்டிருக்கின்றது. அதனால் நாளை நடைபெற இருக்கின்ற அந்த பெரி நகரில் இருக்கின்ற சிட்டி ஹாலில் நடைபெற இருக்கின்ற அந்த நீண்ட நெடும் பயணத்தில் அனைத்து தமிழ் மக்களும் ஒன்று கூடி அந்த தாயின் உயிரை காப்பதற்கு நாங்கள் பெருந்திரளாக போராட வேண்டிய காலகட்டத்தில் நிற்கின்றோம். அனைத்து தமிழ் மக்களும் அந்த நிகழ்வில் கலந்து கொண்டு அந்த அம்மாவிற்கான ஆதரவை தெரிவித்து அவர்களுடைய உயிரை காப்பதற்கு அனைத்து தமிழ் மக்களும் பெருந்திரளாக திரண்டு அந்த கோரிக்கையை நிறைவேற்றுவதற்காக உங்களது கடமையை செய்யுமாறு தாழ்மையோடு கேட்டுக்கொண்டு இந்த எங்களான திலீபன் சொன்ன வாசகத்தோடு முடித்துக் கொள்வோம். மக்கள் புரட்சி வெடிக்கட்டும், சுதந்திர தமிழீழம் மலரட்டும் என்ற வாசகத்துக்கு ஏற்கமாறு இந்த போராட்டங்களை செய்து அம்மாவின் கோரிக்கையை வெற்றி பெறச் செய்வோம். தமிழரின் தலைவிதி தமிழரின் கையில், தமிழரின் தாகம் தமிழீழ தாயகம். நம்புங்கள், தமிழீழம் நாளை பிறக்கும். நன்றி, வணக்கம்.